கொண்டே இருக்கிறான். நாம் இதை அனுதினமும் புரிந்து செயல்பட்டால் அவனுக்கு எதிராய் நாம் சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அப்போ தேவ ஜனங்களே, மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். அவன் இரண்டு விதமான தந்திரங்களின் மூலம் நம்மை நம்மளோடு கூட அவன் போராடுகிறான். ஒன்று, குற்றம் சாட்டுகிறவனாகவே இருக்கிறான். ரெண்டு, பெருமையை தரு தருகிறவனாகவே இருக்கிறான். குற்றம் சாட்டி சாட்டி இறுதியாக தேவனையே சொல்லிவிடுவோம். எப்படி என்றால், இத்தனை நாள் வந்து, இத்தனை நாள் ஆராதித்தேன், இத்தனை நாள் தேவனை தானே பார்த்து கொண்டே இருந்தேன், இத்தனை நாள் தானே வந்து வந்து போயிட்டே இருந்தேன், என்ன நன்மை? இது மனுஷனே அல்லங்க, தேவன் பார்க்கிறார். அல்லேலூயா. தேவனையே குற்றம் சாட்டுகிறோம். நீங்க தந்த ஆலயம், நீங்க தந்த ஜனம், நீங்க தந்த பொருள், நீங்க தானே அழைத்தீங்க, இப்போ எனக்கு வறுமை. இறுதியில தேவன் மேலேயே குற்றம். சத்துரு ஒரு பக்கம் சிரிக்கிறார், தேவன் ஒரு பக்கம் அழுகிறார். அல்லேலூயா. எச்சரிக்கையா இருங்கள், யாரையும் குற்றம் சாட்டாதீர்கள். இரண்டாவது, பெருமை உள்ள எண்ணத்தை சத்துரு தந்திரமாய் நமக்குள்ளாக விதைக்கிறார். அந்த பெருமை எண்ணத்திலால் நாம் செயல்படும் போது தேவனுக்கு எதிராளியாக மாறி சத்துருவுக்கு தோழனாக மாறும்போது நமக்கு உண்டான ஒவ்வொரு காரியமும் அப்படியே போய்விடும். அப்போ இவனுடைய தந்திரங்களை எதிர்த்து போராட அங்கே பவுல் நமக்கு கற்றுத் தருகிற காரியம் என்ன என்றால், நீங்க சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள் என்று வாசிக்கலாமா? எபேசியர் ஆறாவது அதிகாரம் அங்கே பதினாலிலிருந்து பதினேழு வரைக்கும் படிக்கலாமா?
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையிலே கட்டினவர்களாயும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும், பொல்லாங்கன் ஏயும் அக்கினி அஸ்திரங்களையெல்லாம்
சத்தியம் என்னும் கச்சையை அரையிலே கட்டினவர்களாயும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை தொடுத்தவர்களாயும், அவிழ்த்து போடத்தக்கதாய்
எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள்.
விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்துக் கொண்டவர்களாயும் நில்லுங்கள்.
இரட்சணியம் என்னும் தலைசீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
சீராவையும் வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. இந்த வசனத்தையும் முழுவதும் நமக்கு எல்லாத்துக்கும் அறிந்தது தாங்க, எல்லாத்துக்கும் தெரிந்ததுதான். சுருக்கமாகவே சொல்லுகிறேன். அங்கே அவர் முன்பதாக சொன்னது போல அவனுடைய தந்திரங்களை எதிர்த்து நீ போராட சர்வாயுத வர்க்கத்தை நீ தரித்து கொள்ள வேண்டும். தீங்கு நாளில் அவனோடு கூட நிற்கத்தக்கதா நீ தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறாரே, அதனுடைய விளக்கத்தை இங்கு அவர் சொல்லுகிறார். நீங்கள் தேவனுடைய சகல ஆயுதத்தையும் தரித்து கொள்ளவும் வேண்டும், எடுத்துக்கொள்ளவும் வேண்டும். ஹல்லேலூயா. இப்படி நீங்க இருந்தா மாத்திரம்தான் அவனுடைய தந்திரத்தை எதிர்த்து நீங்க போராட முடியும். ஹல்லேலூயா. அதான் அவர் சொல்லுகிறார், சத்தியம் என்னும் கச்சை நீ தரித்து கொள்ள வேண்டும், நீதி என்னும் மார்க்கவசத்தை நீ தரித்து கொள்ள வேண்டும். இதை எடுக்க முடியாது, நீங்க தரித்துக் கொள்ள அணிந்து கொள்ள வேண்டும். சுவிசேஷம் என்னும் பாதரட்சை ஷூவை நீங்கள் தரித்து கொள்ள வேண்டும். விசுவாசம் என்னும் கேடயத்தை நீங்க பிடித்து கொள்ள வேண்டும். இதை தரித்து கொள்ள முடியாது, இதை நீங்க போய் எடுத்தாதான் முடியும். ஹல்லேலூயா. ரட்சிப்பு என்னும் தலை சீராவை நீங்கள் தரித்துக் கொள்ள வேண்டும். வசனம் என்னும் பட்டயத்தை நீங்கள் பிடித்துக் கொள்ள எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அப்போ இங்க பவுல் தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், நாம தரித்து கொண்டும் நாம எடுத்துக்கொண்டும் நின்றாதான் மாத்திரமே நித்திய ஜீவனுக்கு உண்டான எதிரியை நாம் ஜெயிக்க முடியும். பவுல் தெளிவாய் சொல்லுகிறார், தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் என்ன என்றால், அவர் எதை ஆதாரமாய் வைத்து சொல்லுகிறார் என்றால், போர் செய்வர்கள் போருக்கு போகும்போது இவைகள் எல்லாம் இருந்தால் மாத்திரமே எதிரியை இவர்கள் தோற்கடிக்க முடியும். ஹல்லேலூயா. அதை ஒத்தாக வைத்து அவர் பேசுகிறார், நீ விசுவாசம் என்னும் கேடயம் உன்னிடத்தில் இருக்கிறதா? வசனம் என்கிற பட்டயம் உன்னிடத்தில் இருக்கிறதா? சத்தியம் என்னும் கச்சையை நீ தரித்து கொண்டு இருக்கிறாயா? நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்து கொண்டு இருக்கிறாயா? சுவிசேஷம் என்னும் பாதரட்சையை நீ தொடித்து கொண்டு இருக்கிறியா என்பதை பவுல் நம்மளிடத்துல கேட்கிறார். ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார், நம்மளிடத்துல இருக்காங்க. விசுவாசம் என்னும் கேடயம் நாம் பிடித்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இவனுடைய சகல தந்திரத்தையும் நாம் முறியடித்து செயல்பட வேண்டும் என்றால் விசுவாசம் நமக்கு வேண்டும். சத்துரு விசுவாசத்தில் தளர்ந்து போகும்படியாய் அவனுடைய தந்திரங்கள் சகலமும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்போ போருக்கு போகிற ஒரு மனுஷன் கேடயத்தை பிடித்துக் கொண்டால் மாத்திரமே எதிராளியானவன் ஏகிற அம்பிலிருந்து நீ உன்னை பாதுகாக்க முடியும். ஹல்லேலூயா. அப்பா ஒரு போராடுகிறவனுக்கு இந்த கேடயம், இந்த விசுவாசம் மிகவும் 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 முக்கியமே. ஹல்லேலூயா. நம்மளுடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் இந்த விசுவாசத்திற்குள்ளாக தான் இருக்கிறது. ஒருவேளை விசுவாசத்துல தளர்வு உண்டென்றால் அவன் நம்மளை மேற்கொண்டு விடுவான். ஹல்லேலூயா. உங்களுக்கு புரியும்படியாய் சொல்லுகிறேன். உங்கள் அவன் உங்களுடைய இருதயத்துல சொல்லுவான், இனி உன்னால் முடியாது, இனி உன்னால் சோதி சோதனையை சகித்துக் கொள்ளவே முடியாது, இனி உன்னால் வாழவே முடியாது, உன்னால் இனி நேர் வழியில நீ போகவே முடியாது, இனி உன்னால் ஆசீர்வதிக்கப்படவும் முடியாது. இப்படி முடியாது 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 என்று சொல்லியே இருக்கிற கொஞ்ச விசுவாசத்தையும் அவன் தளர்த்தி விடுவான். ஹல்லேலூயா. பவுல் சொல்லுகிறார், விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்து நில்லுப்பா, விசுவாசம் என்னும் கேடயத்தை நீ பிடித்து நில்லு. எடுத்துக்காட்டாக டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற ஒரு தேவ மனிதரை உங்களுக்கு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. இருண்ட உலகத்திற்கு வெளிச்சத்தை கொண்டு வந்த ஒரு மனிதர். ஆப்பிரிக்கா தேசத்துக்கு தேவனுடைய சுவிசேஷத்தை கொண்டு